Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. பாசி பருப்பை வச்சு ஒரு அருமையான இனிப்பு பணியாரம். நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்துக்கங்க. இந்த பாசிப்பருப்பை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விடுங்க. இன்னொரு பேனில் எந்த கப்பால் பாசிப்பருப்பு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே கால் கப் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை குறைச்சி வச்சு இந்த வெல்லம் தண்ணியில் கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. வெல்லம் தண்ணியில் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. கொஞ்ச நேரத்துலேயே வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. அவ்வளவுதான். இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு ரெண்டு மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊறி வந்துடுச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் பாசிப்பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். நாம் கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மைய இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்ச மாவை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. தேங்காய் துருவல் ஆப்ஷன் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நாம் இந்த மாவில் உடனே பணியாரம் சுடுறதா இருந்தால் இதில் கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கங்க. பணியாரம் சுட்டு ரொம்ப நேரம் கழித்து தான் சாப்பிடுவோம், அது வரைக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கணும்னு நினச்சாலும் ஆப்ப சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. அரைச்ச மாவை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவோட கன்சிஸ்டன்சியை இந்த அளவுக்கு கொண்டு வந்துடுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நமக்கு பணியாரம் கல் மாதிரி ஆகிடும். அடுத்து பணியார பேனில் நெய் இல்லைன்னா எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டும் பாதி அளவுக்கு கலந்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறமா மாவை எடுத்து பணியார பேனில் சேர்த்துக்கங்க. ரொம்ப முழுசாக சேர்க்காம ஒரு முக்கால் பங்கு மட்டும் சேர்த்துக்கங்க. மாவு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுடுங்க. பாசி பருப்புன்றதுனால நமக்கு சட்டுன்னு கருகிடும். அதனால் அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வேக விடுங்க. வெல்லமும் சேர்த்துருக்கோம், அதனால் நமக்கு கருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
மேல் பக்கம் லேசாக பொங்கி வந்ததும் திருப்பி விட்டுடுங்க. மேல் பக்கம் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. மேல் பக்கம் ரொம்ப நேரம் வெந்து வந்துடுச்சுன்னா திருப்பி விட்டாலும் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் பணியாரம் உப்பி வராது. ஒரு பக்கம் மட்டும் உப்பி இன்னொரு பக்கம் தட்டையாகவே இருக்கும். அதனால் எப்பவுமே மேல் பக்கம் கொஞ்சம் மாவு வேகாமல் இருக்கும்போதே நாம் திருப்பி விட்டுடணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே திருப்பி விட்டு திரும்பவும் அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து இந்த அளவுக்கு வந்ததும் நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பணியாரத்தையும் சுட்டு எடுத்துக்கோங்க. சுட சுட இந்த பணியாரத்தை கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.